முவாங்தாம்ல இருந்து பூரிராம நோக்கி திரும்பும்போது இதே பிரதான சாலையில தான் அங்கோர்ல இருந்து பிம்மை வர அந்த காலத்துல போயிருப்பாங்கன்னு நினைக்கும் போது பிரமிப்பா இருக்குங்க. இந்த பூரிராம் மாகாணத்துல மட்டும் 70க்கும் மேற்பட்ட கெமுர்கால சிவன் கோயில்கள் இருக்குங்க. நான் போய்கிட்டு இருக்கிற இந்த சாலையிலேயே 15க்கும் மேற்பட்ட சிவன் கோயில்கள் இருக்குன்னா ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த வரைபடத்தை பாருங்க. இந்த சாலை முழுவதும் சீரான இடைவெளியில இத்தனை கோயில் எதுக்கு கட்டுனாங்க? இதுக்கான பதில் கம்போடியாவின் தாப்ராம் கோயில்ல இருக்கிற கல்வெட்டுல இருக்கு. 12ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியை சேர்ந்த இந்த கல்வெட்டு 7ஆம் ஜெயவர்மன் ராஜ்யம் முழுவதும் 102 ஆரோக்கிய சாலைகள் கட்டுனதாகவும், அங்கோர்ல இருந்து பிம்மை செல்ற சாலை நெடுக 17 தர்மசாலைகள் கட்டுனதாகவும் சொல்லுது. இதன் மூலமா இந்த சாலையோர சிறிய கோயில்கள் எல்லாமே தங்கும் இடங்களா செயல்பட்ட தர்மசாலைங்கிறது தெளிவா தெரியுது. தர்மசாலைங்கிறது நம்ம ஊர்ல இருக்கிற சத்திரங்கள் போல பயணிகள், வணிகர்கள், வழிப்போக்கர்கள்னு பலரும் தங்கி ஓய்வெடுத்து போறதுக்காக கட்டப்பட்டது. முவாங்தாம்ல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் 12ஆம் நூற்றாண்டுல ஒரு ஆரோக்கிய சாலையா செயல்பட்ட குட்டி ரிஷி பங்னாங் புவாலாயில தான் நான் இருக்கேன்.
ஜெயவர்மன் கட்டின 102 ஆரோக்கிய சாலைகளில் இதுவும் ஒன்று. நம்மளுடைய சக்கோன் நொக்கோன் வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா அங்கே இருந்த குப்பண்ணா கோயில்லையும் இந்த கோயிலையும் பார்த்தீங்கன்னா அதனுடைய அமைப்பு ஒரே மாதிரியாக இருக்குது.
இது ஒரு காலத்தில் பல பேருக்கு வைத்தியம் பார்த்த ஒரு மருத்துவமனைன்னு நினைக்கும் போது இது எப்படிப்பட்ட உன்னதமான திட்டம்னு பாருங்க. கிழக்கு நோக்கி ஒற்றை கோபுர வாசல், அதுக்கு நேராக இருக்கிற பிரதான சன்னதி, தென்கிழக்கில் பன்னலாய் மற்றும் இதை சுற்றி சுற்றுச்சுவர், கோயிலுக்கு வெளியில வடகிழக்குல ஒரு குளம். இந்த வடிவமைப்புல தான் எல்லா ஆரோக்கிய சாலைகளும் இருக்கு. இந்த இடம் சரியா பராமரிக்கப்படாம இருக்கிறது வேதனையா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலோட சன்னதிக்குள்ள சிவலிங்கத்தை காணோம். நான் வெளியில வந்து சுத்தி பார்க்கும்போது அந்த குளத்துக்கு பக்கத்துல ஒரு மரத்துக்கடியில சிவலிங்கத்தோட பாகங்களை பார்க்க முடிஞ்சுது. இப்படி கவனிப்பே இல்லாம இந்த இடம் இருந்தா கண்டிப்பா காலப்போக்கில் இந்த வரலாற்று பொக்கிஷங்கள் தடங்களே இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.